கெட்ட எண்ணங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இந்த உணவுகள் தான் காரணம். கெட்ட எண்ணங்கள் நம்மை அழிக்கின்ற, நமக்கு நோய்களை தருகிற அத்தனை உணவுகளுமே கெட்ட உணவுகள். அதுதான் கெட்ட எண்ணங்களுக்கு காரணம். நம்மளை நாமளே அழிக்கிறோம் அப்படின்னா அது கெட்ட எண்ணம் தானே. இப்போ தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அது நல்ல எண்ணமா? அது கெட்ட எண்ணம் தானே. அப்போ நம்ம ஸ்லோவாக தற்கொலை பண்ணிக்கிறோம், மெல்ல அதை நமக்கு நோயை ஏற்படுத்திக்கிறோம். அப்படின்னா நமக்கு நாம் நன்மை தீமை செய்கிறோம், நன்மை செய்கிறோங்கிற பேரில் தீமையை செய்கிறோம் அப்படின்னா அது ஒரு கெட்ட எண்ணம் தானே. அறியாமை தானே. அறியாமையின் காரணமாக தெரிஞ்சோ தெரியாமல் ஒரு தீங்கை நமக்கு நாமே செய்கிறோம் தெரியாமல் நமக்கு. அப்போது இந்த கெட்ட எண்ணங்களுக்கு காரணம் அப்படின்னா எது அப்படின்னா, இந்த அரிசி சோறுலாம் சாப்பிட்டா கெட்ட எண்ணம் தான் வரும். சோறு, கோதுமை, மாமிசம், மைதா, மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் கெட்ட எண்ணங்களை ஏற்படுத்தும். கெட்ட அப்போ அப்படின்னா ஒருத்தர் சோறு சாப்பிட்றாருன்னா அப்போ அவர் கெட்டவராக இருக்கிறார். அந்த நேரத்தில் கெட்ட எண்ணங்கள் அவருக்கு கண்டிப்பாக இருக்கும். அவர் உண்ணுகிற உணவை வைத்தே அவர் கெட்டவரா இல்லையா என்பதை நாம் முடிவு செய்து விடலாம். அப்படின்னா அவர் மது அருந்துறாரு, கண்டிப்பாக அவர் கெட்டவராக தான் இருப்பார் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும் தானே. ஒருத்தர் சிகரெட் பிடிக்கிறார், அவர் நல்லவர்னு எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. கெட்டவராக தான் இருப்பார். அதை வச்சு அவருடைய பழக்க வழக்கத்தை வச்சு அவர் நல்லவர். அதுபோல் உணவு பழக்கத்தை வைத்து அவர் நல்லவராக கெட்டவரா? இப்போ வந்து சோறு சாப்பிட்டாலும் சோறு சாப்பிட்ற எல்லாரும் நல்லவர்னு எப்படி சொல்ல முடியும்? இன்றைக்கி சோறு சாப்பிட்டாலும் சரி, அது பூரி சாப்பிட்டாலும் சரி, மைதா உணவுகளை சாப்பிட்டாலும் சரி, மாமிசம் சாப்பிட்டாலும் சரி, உலகத்தில் பெரும்பாலும் இதை தான் சாப்பிட்றாங்க அப்படின்னா, ஆனால் அந்த மனிதர்களால் மனசை கட்டுப்படுத்த முடியல, மனதில் வருகிற கெட்ட எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியல. காரணம் என்னென்னா, இந்த மாதிரி நான் எதையெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேனோ அந்த உணவுகளை சாப்பிட்டால் உங்களுக்கு கெட்ட எண்ணங்கள் வருவதை உங்களால் தடுக்கவே முடியாது. மனசை கட்டுப்படுத்துறது ரொம்ப ஈஸி. உணவில் கட்டுப்பாடு வந்துட்டாலே மனசு கட்டுப்பட்டு விடும். அப்போ நல்ல எண்ணங்களை தருகிற நீங்கள் வேணால் பரிசோதனை பண்ணி பார்க்கலாம். நான் சொல்கிறது தப்பாக சரியான்னு முதல்ல நீங்கள் பரிசோதனை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் போதும், அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் போதும் நீங்கள் அதை அந்த நான் சொல்லுகிற உண்மையை உணர்வதற்கு. நீங்கள் தியானம் பண்ணுறீங்க அதெல்லாம் தேவையில்லை. இப்போ நான் சொல்கிற பரிசோதனையை நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணிங்கன்னா வாழ்நாள் முழுதும் நீங்கள் தியானமே பண்ண தேவையில்லை. அதற்கு நான் உங்கள் தியானம் எதுக்காக பண்ணுறாங்க? கெட்ட எண்ணங்களை தடுக்கிறதுக்காக தான் தியானம் பண்ணுறாங்க. கெட்ட எண்ணங்கள் வரக்கூடாது, மனதை ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படக்கூடாது, என்னடா இவ்வளோ கேவலமாக யோசிக்கிறோம், இவ்வளோ அசிங்கமாக. ஏன்னா கெட்ட எண்ணங்கள் வந்துச்சுன்னா கெட்டது செஞ்சிருவோங்கிற பயம் வந்துடும், கெட்டது செஞ்சிருவோமோ அப்படிங்கிற அந்த பயம் வந்துடும். அதனால தான் கெட்ட எண்ணங்களை தடுக்கிறதுக்காக மனிதர்கள் பயங்கரமாக போராடுறாங்க. இப்போ வந்து ஏன் குடும்பமாக நம்ம இல்லை, ஒரு கூட்டு குடும்பமாக நாம் ஏன் இல்லை அப்படின்னா, கெட்ட எண்ணங்கள் வந்து கெட்டது செய்ய வச்சிரும். அப்போ வந்து பெரிய தலைகுனிவு ஏற்பட்டுரும். ஒரு குடும்பமாக ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும்போது கெட்ட எண்ணங்கள் வருது அப்படிங்கும்போது தவறான உடலுறவு, ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு தவறான உடலுறவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது, கள்ளத்தொடர்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது, கள்ளக்காதல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது, மாற்றான் மனைவி, அண்ணன் மனைவி, தம்பியோட மனைவி ஆசை வருவதற்கு காரணமாக வழி இருக்குது. ஒரு மாமனாருக்கே மருமகள் மீது ஆசை வருவதற்கு காரணமாக இருக்கும், ஒரு மாமியாருக்கு மருமகன் மீது ஆசை வருவதற்கு காரணமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரியான உணர்வுகள் வந்து நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்துது. அதனால தான் மனிதர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி உணர்ச்சிகளிலிருந்து தப்பிப்பதற்காக தனியாக போகிறார்கள், தனித்தனியாக தனிமைப்படுத்திக் கொள்கிறார்கள், வேறு வேறு ஊர்களுக்கு சிதறி பிரிந்து விடுகிறார்கள்.
அப்போ நம்மலாம் ஒன்றா இருக்கணும்னா நமக்கு கெட்ட எண்ணங்களே வரக்கூடாது. அப்போ தான் அந்த உறவுகள் ஒன்றுபடும். நம்ம வந்து உண்மையாகவே நம்ம வந்து மனசு உண்மையாக தான் இருக்குது, தூய்மையாக தான் இருக்குது. மனிதர்களை இனிமேல் நம்பலாம், மனிதர்கள் ஒழுக்கமானவர்கள் தான், அவருடைய மனசு சுத்தமாகி விட்டது அப்படிங்கிற அந்த உத்தரவாதம் எப்போ கிடைக்குதோ அப்போ தான் மனிதர்கள் ஒன்று கூடுவாங்க. அப்போ அதற்கு என்ன பண்ணணும்? அது ரொம்ப சிம்பிள். அதுக்காக நீ தியானம்லாம் பண்ணாத. நான் சொல்கிறத நீங்கள் பின்பற்றினீங்கன்னா உங்களுக்கு தியானம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு குற்ற உணர்ச்சி தேவையில்லை. ஒரு சிலர் வந்து வசதியானவங்க என்ன பண்ணுறாங்க, இமயமலைக்கே போய் தியானம் பண்ணுறாங்க கெட்ட எண்ணங்களை தடுக்கிறக்கா. கெட்ட எண்ணங்கள் வரும்போதெல்லாம் மந்திரம் சொல்கிறாங்க அந்த அளவுக்கு. ஏன்னா கெட்ட எண்ணங்கள் வந்து நம்ம தரத்தை குறைச்சிரும், கேவலமான அதில் அப்புறம் தரங்கெட்ட செயலை செய்வதற்கு அதுவே வழிவகுத்து விடும். அதனால் அது கெட்ட எண்ணத்தை எப்படி தவிர்க்கணும்னா ரொம்ப சிம்பிள். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைதழைகள் இதை மட்டுமே உணவாக நீங்கள் உப்பு போட்டு சமைச்சு கூட சாப்பிட்டு பாருங்கள். ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு உங்கள் மனதை நீங்கள் கவனித்து பாருங்கள். கெட்ட எண்ணம் கிட்ட கூட வராது, அவ்வளோ சுத்தமாயிடும். அதுபோல் நீங்கள் மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மைதா, வெள்ளைச்சீனி, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கெட்ட எண்ணம் வருவதை உங்களால் தடுக்கவே முடியாது. உணவு கட்டுப்பாடு தான் மன கட்டுப்பாடு. பாருங்கள், இந்த உணவு கட்டுப்பாடு கடைபிடிச்சிங்கன்னா நீங்கள் சுதந்திரமாக உங்களை நம்புவாங்க, எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாருமே இந்த உணவுகளை சாப்பிடும்போது அப்போ மனிதருடைய மனசு சுத்தமாக இருக்குது, நம்பலாம், நம்பி பழகலாம். வெளியில் என்ன பழகுறாங்களோ அதுதான் மனசுக்குள்ளே அப்படிங்கிற உத்தரவாதம் கிடைக்கும்போது மனிதர்கள் ஒன்றாக கூட ஆரம்பித்து விடுவார்கள். இனிமேல் நான் இதை சொல்கிற இந்த உணவு கட்டுப்பாடை ஓரிரு நாள் கடைபிடித்தால் நீங்கள் தினமும் தியானம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மனசை சுத்தமாக வச்சுக்கிறக்கா கோயில் குளம் போகிறாங்க, சொற்பொழிவு கேட்குறாங்க, ஆன்மீக சொற்பொழிவு அது இதுன்னு போய் எப்படியாவது இந்த மனசை சுத்தப்படுத்திடணும் சுத்தப்படுத்திடணுன்ட்டு காட்டுக்கெல்லாம் சித்தர்கள் ஓடிருக்காங்க. ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப உணவு கட்டுப்பாடு தான் உங்கள் மனசு சுத்தமாகிறதுக்கு ஒரே வழி. அப்போது எவ்வளோ பெரிய உண்மை பாருங்கள். உணவு கட்டுப்பாடு தான் மனசு சுத்தமாகிறதுக்கு ஒரே வழி. நான் சொல்கிற மனசை அசுத்தப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டால் அவ்வளோதான், ஒரு கெட்ட எண்ணத்தை உங்களால் தடுக்கவே முடியாது. அப்போ நீங்கள் இன்னும் சிரமப்படுவீங்க. தியானம் பண்ணணும், அப்புறம் பார்த்தீங்கன்னா மந்திரம் சொல்லணும், அது வராமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ போராட்டம். அந்த மனிதர்களை வந்து அசுத்தமான உணவுகளுக்கு அடிமையாகி விட்டார்கள், அசுத்தமான எண்ணங்களை தருகிற உணவுகளுக்கு அடிமையாகி விட்டார்கள். அதனால தான் வந்து அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபட முடியவில்லை. அதே நேரத்தில் இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் வருவதையும் தாங்கிக்க முடியல. அந்த கெட்ட எண்ணங்கள் தான் மனிதர்கள் ஒன்று. இப்போ வந்து எப்படி தவறான உடல் உறவு, கள்ள உறவு, இதெல்லாம் இது பற்றின அச்சம் தான் உறவுகள் பிரிந்து போனதுக்கு காரணம். அதே நேரத்தில் அண்ணன் தம்பிகளே ஒன்றா இருந்தால் சண்டை போடுறானுங்க, அடிச்சுக்கிறானுங்க. இதுவும் ஒரு தவறான ஒரு உறவு தான், கள்ளத்தொடர்பு போல தான் அழிக்கின்ற உறவுகள். அதனால தான் உறவுகள் பிரிஞ்சு போச்சு. காரணம் இந்த உணவு தான் காரணம். நீங்கள் நல்ல நல்ல உணவு, நான் சொல்கிற உணவை சாப்பிட்டால் மட்டும்தான் உங்கள் உடம்பை நேசிக்க முடியும், உங்கள் உடம்பை சுத்தப்படுத்த முடியும், உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். உடம்பு சுத்தமாகும் போது உறவு சுத்தமாகும், சொந்த பந்தம் சுத்தமாக மாறும்.
சொந்த பந்தங்கள் எல்லாமே அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தால் சொந்த பந்தங்களுடைய உடம்பு சுத்தமாகும், உறவுகள் சுத்தமாகும். அதனால் மனிதர்கள் நான் சொல்லுகிற உணவை கடைபிடிப்பதை தவிர அவர்களுக்கு வேறு வழியே கிடையாது. மனிதர்கள் அதைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். மனிதர்கள் சும்மா வந்து ஏதோ வந்து கிடைச்சதை திங்கிற கூட்டம் கிடையாது. மனிதர்களுக்கு உண்மைதான் தேவை, உண்மையைத்தான் தேடுகிறார்கள். பூமி வந்து தட்டையாக இருந்தது, சதுரமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிட்டு போக வேண்டியதுதானே. அவன் வந்து உண்மையை தேடுறாங்க. அதனால தான் உருண்டைங்கிறத கண்டுபிடிச்சாங்க. நாம் இப்போ இன்றைக்கி எந்த வித குழப்பமும் இல்லை, அது பூமி உருண்டை தான். அதுபோல் மனிதர்களை கடவுள் தான் படைச்சார் அப்படின்னா சுவாரஸ்யமாக இருக்கு, கதை நல்லா இருக்குன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு போக வேண்டியதுதானே. ஏன் போல? அவங்களுக்கு உண்மை தேவைப்பட்டது. மனிதர்களை கடவுள் படைக்கவில்லை, நம்ம குரங்குலேருந்து வந்தோம் அப்படிங்கிற அந்த உண்மையை ஏன் கண்டுபிடிக்கிறாங்க? அது தேவைப்பட்டது. அதுதான், அதை தேடி தான் மனிதர்கள் அலைகிறார்கள். அதனால் மனிதர்கள் கண்டதை சாப்பிட்றாங்களே, அப்போ அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா எதை சாப்பிட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்காக தான், கண்டுபிடிப்பதற்காக தான் கண்டதையும் சாப்பிட்றாங்க. அதனால் சும்மா மனிதர்களுடைய நோக்கம் என்பது உண்மையை தெரிந்து கொள்வது தான், சரியானவற்றை தெரிந்து கொள்வது தானே தவிர, சரியானவற்றை தெரிந்து கொள்ளும்போது அதை ஏற்றுக்கொள்வார்கள். இப்போ பூமி உருண்டைங்கிறதை ஏற்றுக்கிட்டாங்கல்ல, அதுபோல் எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிட்டால் மனசு சுத்தமாகும், தியானம் தேவை, அந்த மாதிரியான உணவு கட்டுப்பாடை மனிதர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா அதை தேடி தான் போகிறாங்க. கண்டதையும் சாப்பிட்றாங்கன்னா அவங்க ஆராய்ச்சி பண்ணுறாங்க, எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது. சும்மா மனிதர்களுடைய நோக்கம் வந்து மலிவானது கிடையாது. சும்மா கிடைச்சதை சாப்பிட்டுட்டு விதி வந்தால் செத்து போகிறதுக்கு அது கிடையாது. மனிதருடைய நோக்கத்தில் ஒரு உயர்ந்த நோக்கம் இருக்குது. ஒரு உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு இலக்கு இருக்கிறது. இலக்கு இல்லாமல் நாம் பயணிக்கவில்லை. கிடைத்த வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு கிடைத்ததை தின்றுவிட்டு வயதானால் செத்து போகிற வாழ்க்கை அல்ல. நம்மலாம் ஒரு லட்சியவாதிகள், அது தெரிஞ்சுக்கோங்க. மனிதர்களுக்கு லட்சியம் இருக்கிறது. அதனால் எப்படி வாழணும்? இப்போ இந்த மாதிரி இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்தால் உறவுகள் பிரிந்து விடுகிறது. அப்போ நிலையாக ஒரு இடத்துல வாழணும். நிலையாக ஒரு இடத்துல வாழ்வதில் என்ன பிரச்சனை இருக்குது? அப்போ அது உறவு மனசு சுத்தமாக இருந்தால் தான் ஒற்றுமையாக இருக்க முடியும். உறவுகள் ஒன்றா இருக்கணும் அப்படின்னா ஒரு சகிப்புத்தன்மை, ஒரு அன்பு பாசம், அவமானத்துக்கு அங்கே இடம் இருக்கக்கூடாது, அன்பு பாசத்தோடு இருக்கணும், மரியாதையாக இருக்கணும். இப்படி அப்போ அதற்கு ஏற்ற உணவு கட்டுப்பாடு அதற்கு தேவை. இப்படி தான் மனிதர்கள் தேடுறாங்க, இதைத்தான் தேடுறாங்க. மனிதர்கள் இப்போ தான் முழுமையடைகிறாங்க. குரங்குலேருந்து நம்ம மாறணும். அந்த பரிணாம வளர்ச்சி இப்பொழுது தான் முழுமையடைகிறது. அந்த காலகட்டத்தில் தான் நாம் இருக்கிறோம். அப்படி முழுமையடைந்த முதல் மனிதன் தான் நான். நான் யார் அப்படின்னா மனிதனாக முழுமையடைந்த முதல் மனிதன். மனிதர்கள் வந்து மனம் எனும் நோய் ஏற்பட்டனால் தான் மனிதர்களாக மாறத் தொடங்கினார்கள், மாறினார்கள். அந்த மாற்றம் என்பது இப்பொழுதுதான் முழுமையடைகிறது. அந்த முழுமை எனக்கு என்னிடத்தில் தான் முதலில் நடக்கிறது. அதன் பிறகு இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் மனித நிலையில் முழுமையடைந்தவர்களாக இருப்பார்கள். அவருடைய மனம் எப்படி செயல்படும் என்றால், எண்ணங்கள் கனவுகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குல்ல, எனக்கு அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்காது. ஒரு இடத்துல ஒரு எண்ணம் வருதுன்னா அப்புறம் ஒரே வெற்றிடம், அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து ஒரு எண்ணம் வரும், ஒரு யோசனை வரும், அப்புறமா ஒரு வெற்றிடம். அப்போது ஒரு நாளில் பெரும்பாலான நேரம் வெற்றிடமாக இருக்குது. யோசனைகள் சிந்தனைகள் என்பது அவ்வப்போது வந்து போகும். ஏனென்றால் மனம் என்பது ஒரு நோய். மரண பயம், உணவுச்சங்கிலி, காடுகளில் வாழும்பொழுது பிற உயிர்களால் நாம் வேட்டையாடப்படும் பொழுது ஏற்பட்ட மரண பயத்தினால்தான் நமக்கு மனம்ங்கிற நோயே வந்துச்சு. அந்த நோய் தான் அந்த நோய் குணமாகணும்னா நம்ம பாதுகாப்பாக வாழணும். பிற உயிரினங்களிடமிருந்து நம்ம தப்பி, ஏன்னா அப்போ தான் அந்த நோய் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இதுதான் வந்து அந்த மனம் என்கிற நோய் முதல் முதலில் என்னிடத்தில் தான் கட்டுப்பாட்டிற்குள் வருகிறது.
அந்த வகையில் தான் நான் முதன் முதலில் மனிதனாக மாறுகிறேன். மனிதனாக அந்த முழுமை அடைகிறேன். முழுமை அடைகிற முயற்சியில் நீங்கள் இருக்கீங்க. அந்த எல்லையை நான் தொட்டுட்டேன். நீங்கள் எல்லாருமே நெருக்கமாக இருக்கீங்க. நான் அந்த எல்லையை தொட்டுட்டேன். இனிமே பிறக்கிற குழந்தைகள் முழுமையடைந்தவர்கள். அவருடைய எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் அவங்களுக்கு மனசில் வந்துக்கிட்டே இருக்காது. அவர்களுக்கு தியானம் தேவையில்லை. இனிமேல் அவர்களால் கடினமாக உழைக்க முடியாது. கடினமாக உழைக்க முடியாது. முரட்டுத்தனமாக உழைக்க முடியாது. எளிமையாக வாழ, நாடோடித்தனமாக இனிமேல் அவர்கள் வாழ முடியாது. இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் அன்புக்கு அடிமை கட்டுப்படுவார்கள். அன்புக்கு இயங்குவார்கள். ஆரோக்கியமாக வாழ்க்கை அனுபவிப்பதற்கு, வாழ்க்கை வயது சார்ந்து வாழ்க்கை அனுபவிக்கணும். அந்தந்த வயசில் கல்யாணம் பண்ணணும், காதலிக்கணும், உடல் உறவு எப்படின்னு சொல்லி வாழ்க்கையை அனுபவித்து கடந்து இறந்து போக ஆசைப்படுவார்கள். இதுதான் இனிமேல் நடக்க போகிற மாற்றம். நன்றி, வணக்கம்.